அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். மீண்டும் உங்கள் பத்மபாதன் முருகன். இன்றும் ஒரு அருமையான ஒரு கவியரசருடைய கிருஷ்ணகானம் பாடலோடு உங்களை சந்திக்கிறேன். பாடல் இதுதான்.
கோகுலத்தில் ஒரு நாள் ராதை கோபத்தில் ஆழ்ந்திருந்தாள்.
இந்த பாடலை நான் தேர்ந்தெடுக்க காரணம், இந்த பாடலில் கவியரசர் கண்ணன் மீது தான் கொண்ட அந்த பக்தியையும் தாண்டி பாசம் என்கிற ஒரு நிலையை என் கையில் எடுத்திருப்பார். கண்ணன் மீது அவர் பக்தி கொண்டவர், காதல் கொண்டவர் இல்லையா? அதையும் தாண்டி ஒரு அருமையான தூய்மையான பாசம் வைத்திருந்தார். இந்த பாசம் என்ன செய்யும் அப்படின்னா, இந்த பாசம் மட்டும்தான் யார் மீது நாம் அதிகமாக பாசம் வைக்கிறோமோ அவர்களுடைய அந்த சேட்டைகளை கூட தவறுகளை கூட ரசித்து அதை வாழ்த்த தோன்றும். கோகுலத்தில் ஒரு நாள் ராதை பாடலிலும் கிருஷ்ணருடைய அந்த லீலைகளை மிக அருமையாக அவர் ரசித்து அதை சுட்டி காட்டி அதை ஒரு பாடலாக பாடி வாழ்த்தி இருப்பார் கண்ணனை. பாடலுடைய அந்த கதை இதுதான். பாடலை வந்து என்ன நல்லா கரெக்டாக ஆரம்பிச்சிருப்பாங்க, சரியாக துவங்கியிருப்பாங்க. கோகுலத்தில் வந்து ஒரு நாள் ராதை வந்து கோபத்தில் ஆழ்ந்திருக்காங்க. என்னன்னு போய் கேட்கிறாரு நம்முடைய கதாநாயகன் கண்ணன் போய், என்னம்மா என்ன கோபம்னு கேட்கிறாரு. அப்ப அவங்க சொல்றாங்க,
கோபியர் தம்மை தொட்டு கொஞ்சிய கைகள் எந்தன் கூந்தலை தொட வேண்டாம்.
கோபியர் தம்மை தொட்டு கொஞ்சிய கைகள் எந்தன் கூந்தலை தொட வேண்டாம். நீ வந்து கோபியரவே நீ வந்து என்ன செஞ்சுட்டு வர, தொட்டு வர்றப்பா, அவங்கள போய் நீ கொஞ்சிட்டு வர, விளையாண்டுட்டு வர, இனிமேலு என் கூந்தலை தொடாத, நான் கோடியில் ஒருத்தி கிடையாது, என்ன இனிமேல் வந்து என்னுடைய கோலம் கெட வேண்டாம், நீ கோபியர்கிட்ட போய் விளையாண்டுக்கோ அப்படின்னு ஊடலோடு கண்ணனை மறுத்து கோபத்தில் உட்கார்ந்திருக்காங்க. லீலைகளின் மன்னனாயிற்றே கண்ணன், விடுவாரா? பேசி பேசியவும் அவங்கள வந்து என்ன செஞ்சிடறாரு, அவங்க சமாதானப்படுத்துறாரு. அதை என்ன சொல்றாருன்னா இரண்டாவது சரணத்துல,
ராதையின் ஊடலுக்கும் கீதை படித்த கண்ணன் கோதையை வசியம் செய்தான்.
ராதையின் ஊடலுக்கும் கீதை படித்த கண்ணன். இப்ப வந்து ராதையினுடைய அந்த ஊடலுக்கு கூட கீதை படிச்சுட்டாராம், சமாதானப்படுத்திட்டாராம். சமாதானப்படுத்தி அவங்கள வந்து காதலியாக ஆக்கி கொண்டார். ஆனா என்ன பண்றாருன்னா, அந்த இடைவெளியில் கோதையை வசியம் செய்தான். கோதைனா ஆண்டாள். அடுத்து மூன்றாவதாக, ராதையின் ஊடலுக்கும் கீதை படித்த கண்ணன் கோதையை வசியம் செய்தான். அங்கு சோலை யமுனை வெள்ளம் துள்ளி எழுந்து அவள் மேனியை தொடவும் செய்தான். கோதையையும் மேனியும் தொட்டு விட்டார் அப்படின்னு எழுதிட்டு அழகா பாடலை முடிச்சிருப்பாரு கவியரசர். கண்ணன் மீண்டொரு கலகம் செய்தான் அப்படின்னு பாடலை முடிச்சிருப்பாரு.
அப்ப அந்த கண்ணனுடைய லீலைகளை கூட சேட்டைகளை கூட தம்முடைய பாசத்தின் காரணமாக மிக அருமையாக அந்த லீலைகளை மிக அற்புதமாக சுவையாக கேட்பதற்கு இனிமையாக இந்த பாடலில் தந்திருப்பார். இந்த பாடலை உங்களுக்கு நான் பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.